Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஓணம் ஸ்பெஷல் ரெசிபியாக நம்ம இன்றைக்கி கேரட் ஜவ்வரிசி பாயசம் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மா ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஊற போட்டுடலாம். இப்போ நான் ஒரு கப் போட்டுட்டு அதில் நம்ம வந்து தண்ணி விட்டுடுவோம். இது வந்து நல்லா ஊறி வரணும். அப்போ தான் நமக்கு பாயசம் வந்து நல்லா சாஃப்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு ஒரு மணி நேரம் நம்ம இதை வந்து நல்லா ஊற விட்டுடுவோம். நல்லா மூழ்கிற அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். இப்போ தண்ணி விட்டதுக்கப்புறமா நான் வந்து இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு மணி நேரம் நம்ம ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நமக்கு ஜவ்வரிசி ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நமக்கு ஊறி நல்லா பெருசு பெருசாக இந்த அளவுக்கு நமக்கு வந்துடுச்சு. பக்கத்துலேயே நான் வந்து கேரட் எடுத்துகிட்டு ரெண்டு பெரிய கேரட்டாக எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு நான் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நான் அரைச்சிக்க போகிறோம். நம்ம வந்து பெரிய பெரிய பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அதை அரைக்கிறத விட நம்ம இந்த மாதிரி அரைக்கும் போது நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நமக்கு சீக்கிரமாக நமக்கு கிடச்சிரும், நமக்கு ஈவனாக இருக்கும். அதனால் இதை வந்து நான் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து கேரட் எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக நான் வந்து பாலும் விட்டுக்கிறேன். விட்டுட்டு நம்ம இதை வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிருவோம். இப்போ நம்ம வந்து பாயசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜவ்வரிசி கேரட் பாயசத்துக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். இந்த பாயசத்துக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தாலே போதுமானது தான். இப்போ நமக்கு நெய் உருகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து முந்திரி பருப்பு ஒரு 7-8 முந்திரி பருப்பு எடுத்துட்டு உடச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். இந்த முந்திரி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்க போகிறோம். மிதமான தீயில இதை வந்து நல்லா வறுத்துடலாம். இப்போ நமக்கு முந்திரி பருப்பு லைட்டாக நிறம் மாறி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு 7-8 உலர்ந்த திராட்சையும் சேர்த்துக்கிறேன். இதுவும் நமக்கு நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது எல்லாத்தையும் நான் வந்து நெய்லேருந்து நல்லா வடிய வச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேரட் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற நெய்லேயே நம்ம வந்து கேரட் விழுதியும் சேர்த்துருவோம். கேரட்டை ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து இருக்கிற நெய்லேயே நம்ம நல்லா வதக்கிடுவோம். அந்த பச்சை ஸ்மெல் போய் நல்ல ஒரு வாசம் வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் வந்து இதை வதக்கி விட்டுட்ருக்கேன். இந்த சமயத்தில் நான் வந்து பால் எடுத்திருக்கேன். நல்லா க்ரீமியான பாலாக ஒரு ஹாஃப் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துட்டு அதையும் நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். காய்ச்சாத பால் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன்.
நான் வந்து பாலில் தண்ணி எதுவுமே சேர்க்காம நான் அப்படியே ஃபுல் க்ரீம் மில்கை அப்படியே நான் வந்து விட்டுட்டு நான் வந்து இது பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பச்சை பாலாக தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா இதுலேயே நமக்கு நல்லா காஞ்சி வரணும். இது கூட நம்ம வந்து ஜவ்வரிசியும் நம்ம வேக வச்சுக்க போகிறோங்கிறனால நான் டைரெக்டாக சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம வீட்டை பால் வந்து நல்லா பொங்கி இந்த அளவுக்கு வந்துடுச்சு. கேரட்டோட நமக்கு வந்து பாலும் நல்லா பால் நல்லா பொங்கினதுக்கு அப்புறமா ஊற வச்சிருக்கிற ஜவ்வரிசியை நான் வந்து தண்ணியை வடிய வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். வடிய வச்சுட்டு எல்லா ஜவ்வரிசியும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடுச்சு. ஏன்னா நம்ம வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணியிருக்கிறனால நமக்கு ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். நல்லா வெந்துருச்சானும் நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மாவாயிடுச்சு. ஏன்னா நமக்கு ஜவ்வரிசி நல்லா நமக்கு வெந்து நமக்கு பாயசமே நல்லா திக்காயிடுச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃப் பண்ணி ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒயிட் சர்க்கரை தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம எந்த கப்பால் நம்ம வந்து ஜவ்வரிசி எடுத்தோமோ அதால் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு, ஒரு கப்புக்கு கொஞ்சம் குறைவாக நான் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு ஸ்வீட் கம்மியாக வேணுங்கிறதால அப்படி எடுத்திருக்கேன். உங்களுக்கு நல்ல ஸ்வீட் வேணும்னா ஒரு கப்லேருந்து 1.25 கப் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு சுகர் வந்து கொஞ்சம் கூட இருந்து சாப்பிட்றதுக்கு அந்த பாயசம் ஸ்வீட் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய கேரட் ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து தூளாக இருக்கிறனால லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு வெசலில் மாற்றிக்குவோம். அவ்வளோதான், நம்மளுடைய கேரட் ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஓணம் ஃபங்க்ஷனுக்கு மட்டும் இல்லைங்க, நார்மல் டேஸில் கூட நீங்கள் இதை வந்து செஞ்சு சாமிக்கு நைவேத்தியமாக நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் நான் வந்து நம்ம வறுத்த முந்திரி பருப்பு, அப்புறம் உலர்ந்த திராட்சை பொரிச்சதையும் நான் வந்து இதோட சேர்த்துடுறேன். நம்மளுடைய டெசர்ட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.